அம்மா வாங்க, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
ஹாய் செலம்ஸ், பார்க்கலாமே வாங்க.
பிரேக்ஃபாஸ்ட்.
பிரேக்ஃபாஸ்ட் ஃபர்ஸ்ட் முருகனுக்கு வச்சு கொடுக்கலாம். குட்டி வா, இங்கே வா.
ம்
இந்த டம்ளர் இட்லி பெரியம்மா பத்தியா உனக்கு டம்ளர் இட்லி ஊற்றிருக்கா. ஒன்று ரெண்டு வைக்கட்டுமா குட்டிக்கு?
ம்
ஈரல் வறுவல்,
என்னது? ஆ
அப்புறம் குட்டிக்கு மீன் குழம்பு வைக்கலாமா?
ம்
ஐயா அவனுக்கு ஏற்ற மாதிரி மீன் பீஸ் தேடுறேன்.
தேடுங்க தேடுங்க.
சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும், சரியா? ரெடி சொல்லும். சாப்பிட்டு
தள்ளி உட்காந்து பின்னாடி நவுந்து உட்காந்து ராஜா.
சாப்பிட்டுட்டு சொல்லுங்க எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நாங்கள் எல்லாரும் ஒன்றா உட்காந்து அப்படியே சாப்பிட்றோம். ஹாய் அத்தை.
சாப்பிடு, உனக்காக தானே எடுத்து வச்சது.
அத்தை நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அத்தை இன்னைக்கு வந்திருக்காங்க.
அண்ணி ஹாய் சொல்லு.
ஹாய்
ஹாய் ஹாய்
லாவ்ஸ். ஹாய் சித்தி.
நான் சொல்லவே இல்லையே.
நீ ஹா சொல்லு.
ஹாய், நான் கொடுங்காலூர்ல இருந்து வந்திருக்கேன் எங்க அத்தை
ஹாய்.
நீ சொல்லு மணிகண்டா.
வீட்டுக்கு.
ஆ
கொடுங்காலூர்ல இருந்து. மணிகண்டா
ரம்யா துர்கி நீ ஹாய்.
ஹாய்.
மணிகண்டா எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? சித்தி நீ ஹாய்.
ஹாய்
இதுதான் நம்ம வீட்டில் இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஸ்பெஷல். ஊர்லேருந்து சித்தி, சித்தி பசங்க, சித்தப்பா எல்லாரும் வந்திருக்காங்க.
அத்தை, டம்ளர் இட்லி.
சித்தப்பா ரெண்டு சித்தப்பாவும் அதுவும் இருக்காரு. ரெண்டு சித்தப்பாவும் கொஞ்சம் வேலையாக போயிருக்கிறாங்க, அவங்க வருவாங்க. ஜெய் அது இருக்கான்.
முக்கியமான வேலையா போயிருக்காங்க.
ம் அப்பா வந்து உள்ளே இருக்காரு. ஜெய் வந்து அது இருக்கான். கிஷோர் ரெடி ஆயிட்டு இருக்கான். நாங்கள் எல்லாரும் அப்படியே ஜாலியாக உட்காந்து சாப்பிட்றோம். ஆமா, உங்கள் டைலாக்கும் சொல்லிடுங்க.
வேற லெவல்ல சமைச்சிட்டோம். எல்லாரும் சேர்ந்து சமைச்சோம்.
ம்
ரொம்ப சூப்பரா சாப்பிட போறோம். நேற்றுக்கு என்னெல்லாம் சமைச்சோன்றத வீடியோல சொல்றோம். ஏன்னா அதுக்கு டைம் இல்லை போடுறதுக்கு. ஏன்னா அவ்வளோ சந்தோஷமா இருக்குது எல்லாரும் செய்யறது. மகிழ்ச்சியா இருக்கு. நீங்களும் சந்தோஷமா இருக்கிற இந்த மாதிரி ஒன்னா இருக்கிற வாய்ப்பு எப்பெல்லாம் கிடைக்குதோ சந்தோஷமா இருங்க.
லாவண்யா அக்கா காமிச்சாச்சு,
அவர் லாவண்யாக்காவுக்காக.
காமிச்சாச்சு செல்லம்.
சரிப்பா சரிப்பா சரிப்பா, நாங்க எல்லாரும் சாப்பிடுறோம்.
Okay,
நீங்களும் சாப்பிட்டு மகிழ்ச்சியா இருங்க. அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
advance
ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும் advance.
அட்வான்ஸ்.
happy new year. Bye. Happy new year.
இன்னும் ஒருத்தன் குளிச்சிட்டு இருக்கான், கிஷோரு, ஜெய்யோட தம்பி.
ம் ம்
அன்பு தம்பி.
தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். அந்த மாதிரி ஜெய்க்கு ஒரு தம்பி ரொம்ப பிடிக்கும். அண்ணன் தம்பி பாசம்.
ஆமா ஆமா.
குளிச்சிட்டு இருக்காரு அவரு.
பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை.
பட்டுக்குட்டிங்களா, இட்லி மீன் குழம்பு ஈரல் வறுவல்லாம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
Thank you. சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
முருகன் நீ சொல்லு.
நீ சொல்லு முருகா, சூப்பரா இருக்கு சொல்லு.
டாய் டாய்.
சூப்பரா இருக்கு.
ஜெய் அவங்கிட்ட பண்ணல, அவங்கிட்ட பண்ணு. ஏய் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுங்க.
டாய்.
ஆ சரி சரி. இவன் தான் வந்துட்டான் கிஷோர்.
கிஷோர் வந்துட்டான்.
கிஷோர் வந்துட்டான்.
Okay okay, happy advance happy new year. Tata bye.
Happy new year.